சட்டத்திற்கு புறம்பாக மின்சாரத்தை பயன்படுத்தியவர்களை தேடி பிடித்து 1,61,00,000 அபராதமாக வசூலித்து சாதனை படைத்த மின் அதிகாரிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. வடசென்னை தண்டையார்பேட்டை மின் கோட்டத்தில் வாரியத்தின் மதிப்பீட்டு அதிகாரியாக பணிபுரிந்து வருபவர் குருமோகன். இன்றுடன் ஓய்வு பெறவிருக்கும் குருமோகன் கடந்த 1985ஆம் ஆண்டு மின் வாரியத்தில் கணக்காளராக பணியில் சேர்ந்தார். அதைத் தொடர்ந்து கணக்கீட்டு அலுவலர், வருவாய் மேற்பார்வையாளர், மதிப்பீட்டு அலுவலர் என்று அடுத்தடுத்து 3 பதவி உயர்வுகளை பெற்றார். தனது 39 ஆண்டுகால பணியில் 2019ஆம் ஆண்டு மின் திருட்டு உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களில் ஈடுபட்டவர்களிடமிருந்து 1,61,00,000 ரூபாய் அபராதமாக வசூலித்து குருமோகன் சாதனை படைத்துள்ளார். இன்று மாலையுடன் பணியில் இருந்து விடைபெறும் குருமோகனுக்கு அதிகாரிகளும் அரசியல் கட்சியினரும் பாராட்டு தெரிவித்த வண்ணம் உள்ளனர். அண்மையில் சென்னை தண்டையார்பேட்டையில் குரு மோகனுக்கு பணி ஓய்வு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் RS Rajesh, Balaganga, Virugai Ravi, T Nagar Sathya, Vadachennai பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ ஆகியோர் கலந்து கொண்டு குருமோகனுக்கு பாராட்டும் வாழ்த்தும் தெரிவித்தனர். மின் வாரிய மதிப்பீட்டு அதிகாரி மோகன் அதிமுக அண்ணா தொழிற்சங்க மின்வாரிய மின்சார பிரிவில் பொருளாளராக பொறுப்பு வகிப்பதால் அவரது பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு அதிமுகவினர் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி உருவப்படத்துடன் ஏராளமான பேனர்களை வைத்திருந்தனர். உங்கள் பணி அரசு துறையில் ஓய்ந்தாலும் அரசியல் துறையில் தொடர வேண்டும் என்று வலியுறுத்துவது போல அதிமுக பிரமுகர் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்டவர்கள் குருமோகனுக்கு வீரவாள் பரிசளித்து வாழ்த்து தெரிவித்தனர்.